கொம்புத்தேன் எடுக்கிறதுக்காக தம்பியை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போய் தம்பி எதையோ ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். டேய் என்னடா பார்க்குற அப்படின்னு கேட்டால், அண்ணா இங்கே வாங்க வேக்ஸ் கூட்டி கிடக்குனே அப்படின்னா, வேக்ஸ் இங்கே எப்படா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பக்கத்தில் போய் பார்த்தா உண்மையிலே வேக்ஸ் தாங்க. மேலே நிமிர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே பெரிய மலைத்தேனுங்க. அந்த புளிய மரத்தில் மலைத்தேன் கட்டியிருக்கு. தம்பி அதை போய் அந்த கீழே தட்டி விடுறான் அந்த கூடை அப்படின்னு சொல்லி கீழே தட்டி விட மேலே போய்கிட்டு இருந்தான். அவனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே ஏறி போக முடியல. எப்படியோ தத்தி அந்த இடத்துக்கு போய் அந்த கூடை வந்து எடுத்து கையில் தட்டி விட்டான். ஆனால் என்ன ஒரு இது அப்படின்னா அங்கே ஈக்களே இல்லை. ஈக்கள் ஃபுல்லாக பறந்து ஓடிடுச்சு. எதனாலடா ஓடிச்சு, நீ அந்த கூடை கீழே போடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எடுத்து கூடை கீழே போட சொல்லிட்டேன். அவனும் ஏதோ ஒரு வழியாக பிச்சு அந்த வேக்ஸ் மொத்த கூடையை வந்து கீழே போட்டான். கீழே போட்டதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வேக்ஸ் மாத்து வந்திருக்கு. எங்கள் மலைத்தேன்லேயும் வேக்ஸ் மாத்து வருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா, ஆமாங்க உண்மையிலே அதில் வேக்ஸ் மாத்து தான் வந்திருக்கு. டக்குன்னு தம்பி ஒரு ஐடியா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். வீட்டில் கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த அடையை ஃபுல்லாக ஏதோ கையாலேயே பிச்சு ஒரு குச்சியில் வச்சு அதில் அழுத்தி வச்சுக்கிட்டே இருந்தான். என்னடா அப்படி லேயர் லேயராக அடிக்கிறீ, இது எதுக்குடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டப்ப, அண்ணே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், உனக்கு ஒரு கண்டென்ட் தரேனே அப்படின்னா. டேய் என்னடா செய்ய போற, எதா இருந்தாலும் சொல்லிட்டு செய்டா அப்படின்னேன். இல்லை நான் வெயிட் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டி வச்ச வேக்ஸை ஃபுல்லாக வந்துட்டு ஒரு குச்சியில் எடுத்து வரிசையாக அடுக்கிட்டான்.
அண்ணே வாங்க வாங்க, அடையோட சுத்தமான தேன், சுத்தமான தேனு, வாங்க வாங்க, அப்படியே ஊத்திட்டே இருக்கு பாருங்க தேனு, சுத்தமான தேனு, சுத்தமான தேனு, வாங்க வாங்க, அடையோட இருக்கு.
அண்ணே, நம்ம தீபாவளி சுட்ட பலாரம் என்னண்ணே? என்னண்ணே இப்ப நம்ம எடுத்துட்டு வந்த அடையில இருந்து எடுத்து ஊத்துறீங்க?
அட சும்மா இருடா, நம்ம தானடா தெரியும் இது இப்ப எடுத்த அடை தீபாவளிக்கு சுட்ட என்னன்னு, வேற யாருக்குடா தெரிய போகுது?
அப்ப யாருக்கும் தெரியாதானே?
யாருக்குடா தெரிய போகுது?
அண்ணே, ஆளுங்க பிடிக்க மாட்டாங்களா?
நம்ம என்ன ஃபுட் சர்டிபிகேட்டாடா வாங்கி விக்கிறோம்? இப்ப வித்துட்டு போயிருவோம், அப்ப நம்மள யாரா பிடிக்க போறா? வாங்க வாங்க, சுத்தமான தேனு அடையோட இருக்கு, வாங்க வாங்க, அடையோட இருக்கு தேனு, வாங்க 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 வாங்க, தேனு தேனு வாங்கிக்கிறங்க, தேனு வாங்காங்க, தேனு அடையோட இருக்கு, சுத்தமான தேனு வாங்கிக்கிறங்க வாங்கிக்கிறங்க, தேனு தேனு. நீ சொல்லு.
அண்ணே, தேனு தேனு வந்திருக்கு, தேனு தேனு வந்திருக்கு.
வாங்க வாங்க, சுத்தமான தேனு.
ஆமாங்க, ஒரு சில நபர் செய்கிற இந்த மாதிரி தவறுனால வந்துட்டு ஒட்டுமொத்த மலைத்தேன் எடுத்து விற்கிற நபர்களுக்கும் வந்து கெட்ட பேர் ஆகுதுங்க. உண்மையிலே வந்துட்டு மலைத்தேனை வந்துட்டு மலைவாழ் மக்கள் எடுத்து நல்லா சுத்தமான முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்துட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி, அதாவது அந்த மலைத்தேனில் உள்ள பூச்சிகள் இருக்க அந்த அடையை எடுத்துகிட்டு வந்து அதில் தேன் இல்லாத வேற ஏதோ ஒரு பொருளை, அதாவது சர்க்கரை பாகு இல்லை வேறு எதையோ கரைச்சி ஊற்றி அதை கொண்டு வந்து மக்கள்கிட்ட விற்றுட்டு போயிடுறாங்க. இப்போ மக்களும் வந்துட்டு ஈஸியாக ஏமாந்துடுறாங்க. அதாவது அவங்க கொடுக்குறது வந்து அந்த அடைகளை பார்த்த உடனே வந்து அந்த அடையிலேருந்து தான் அந்த தேனை பிழிஞ்சு தர்றாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்த்து அந்த தேனை வாங்கிடுறாங்க. அப்படி வாங்கி அதை பயன்படுத்துகிறப்ப தான் வந்து அவங்களுக்கு அது சுத்தமான தேன் இல்லைன்னு தெரிய வருது.
அதுக்கப்புறம் நம்மளோட பணம் போனது தானே. அதனால தேன் வாங்குறவங்க கட்டாயம் வந்து நல்ல தேனை வந்து சாப்பிட்டு பார்த்து வாங்குங்க.